ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தாங்க, ஓகேவா? அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டைனா சண்டை, அப்படி ஒரு சண்டை. அப்போ உங்கள் வீட்டு சண்டையா எங்கள் வீட்டு சண்டையா, அப்படி ஒரு சண்டை. இந்த டபிள்யூ டபிள்யூவில் சண்டை போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சண்டை போடுவாங்களாம். அவங்க சண்டை போட்டாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் நிம்மதியாக இருக்க முடியாது, எதிர்த்த வீட்டுக்காரன் நிம்மதியாக இருக்க முடியாது, பின் வீட்டுக்காரன் நிம்மதியாக இருக்க முடியாது. அப்படி சண்டை போடுவாங்க. இத்தனைக்கும் அவங்க போடுற சண்டையை பார்த்து அவங்களோட பேரண்ட்ஸே பயப்படுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். உள்ளே வர மாட்டாங்க, எந்தாக்கும் சண்டை போட்டு தொலைஞ்சி போங்கடா அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த கணவன் மனைவி வந்து ரொம்ப சண்டை போடுவாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு விட்டு கொடுத்துக்கிற தன்மையே கிடையாது பார்த்துக்கோங்க. ஒரு நாள் இப்படி சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அப்போது மனைவி வந்து கணவரை பார்த்து திட்டுறா, நீலாம் ஆம்பளையா, நீலாம் சாகுடா அப்படிங்கிறா கணவனை பார்த்து. உடனே அவ சொல்கிறான், இப்படிலாம் சொல்லாத, அப்புறம் நான் செஞ்சுட்டா நீ ரொம்ப வருத்தப்படுவ அப்படின்னா. நான் ஏன் வருத்தப்பட போகிறேன், நீ செத்தா போதும், நான் நிம்மதியாக இருப்பேன், நீ எங்கேயாவது நடு ரோட்டில் நில்லு, லாரியாவது அடிச்சுட்டு போகும் அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா சாகணுமா, சரி வா நான் சாகிறேன் நீ பாரு வா அப்படின்னோடனே, வா சாவு நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு பொண்டாட்டி பின்னாலே கிளம்பிட்டானாம். இவர் போகிறாரு, ஒரு கிணத்துக்கிட்ட போய் நின்று பார்க்குறாரு. உடனே பொண்டாட்டி கேட்குறான், என்ன குதிக்கலாமா இல்லை எப்படி திரும்பி போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டோடனே, இல்லை இல்லை நான் குதிக்க தான் போகிறேன், ஆனால் எனக்கு நீச்சல் தெரியுமே, நான் குதிச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நான் கையை காலை அடிச்சுட்டேன்னு மிதந்துட்டே தான் இருப்பேன், முங்க மாட்டேனே. அதனால் நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு நாலு செங்கலை என் காலில் கெட்டு, என் கையை பின்னால் கெட்டு, அதுக்குள்ளே ஒரு ரெண்டு செங்கலை சேர்த்து கட்டிடு, அப்படி கெட்டால் எனக்கு நீச்சலும் அடிக்க முடியாது, உள்ளே அப்படியே நான் முங்கிடுவேன் நான் அப்படின்னு சொன்னாராம். இந்த பொண்டாட்டி உடனே ரெடி தான், ஒரு நாலு செங்கலை காலில் கட்டினா, ரெண்டு செங்கலை கையில் கட்டினா, பின்ன ரெண்டு கையும் பின்னால் வச்சு கட்டியாச்சு. ஆ இப்போ குதி அப்படின்னு சொன்னோடனே, நானும் எப்படி குதிக்க முடியும், நீ பின்னாலேருந்து ஓடி வந்து என்னை தள்ளி விடு, அப்போ தான் நான் ஆழத்துல போய் விழுந்து சாவேன் அப்படின்னு சொன்னானா புருஷன். அப்படியான்னு சொல்லிட்டு இவ்வளோ அவர் அந்த பின்னால் இருந்து பின்ன பேக்கில் இருந்து ஓடி போய் அப்படியே புருஷனை தள்ளி விடுறதுக்கு வேகமாக வராங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, வீட்டுக்காரர் நகண்டுட்டான், பொண்டாட்டி தண்ணிக்குள்ளே விழுந்துட்டான். அவளும் தத்தளிச்சுட்டு இருக்கா, என்னங்க என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. நான் எப்படிம்மா உன்னை காப்பாற்ற முடியும், பாரு என் காலை கட்டிட்டேன், என் கையை கட்டிட்டேன், என் கை கால் ஃப்ரீயாக இருந்தாலாச்சும் நான் நீச்சல் அடிப்பேன், இப்போ நான் குதிச்சேன்னா நானும் தானே சேர்ந்து சாகணும், வேறு அக்கம் பக்கத்தில் கூட ஒருத்தரையும் காணோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அஞ்சு நிமிஷம் தான் மனைவி போய் சேர்ந்துட்டா. இது வந்து சும்மா ஒரு பொழுதுபோக்கும் காமெடிக்காக வந்து கதை. ஆனால் இன்றைக்கி லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய கணவன் மனைவிமார்கள் இந்த மாதிரி தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கண் கூட பார்க்குறோம். அந்த காலத்தில் நம்ம அம்மா அப்பா காலத்தில் நூற்றில் இருபது பேர் சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம காலத்தில் நூற்றில் பத்து பேர் தான் சண்டையே போடாமல் இருக்காங்க. மீதி தொண்ணூறு பேருக்கு வீட்டில் இதே நிலமை தான் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன? ஈகோ. நீயா நானா? ஏன்னா பட்டிமன்றமாக நடக்குது வாழ்க்கைங்க, குடும்பம் குடும்பம் இது. அது பல பேருக்கு புரியுதில்லை.
ஒன்று கணவன் அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு மனைவியை கஷ்டப்படுத்துறது, இல்லை மனைவி அவங்க பெற்றவங்க வீட்டில் உள்ளவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு கணவன் குடும்பத்தை கஷ்டப்படுத்துறது. இப்படி மாறி மாறி தான். நீ என்ன ஒரு அடி அடிக்கியா, நான் உன்னை ரெண்டு அடி அடிக்கிறேன், நீ என்ன ரெண்டு வாட்டி அடிக்கிறேன், நான் நாலு வாட்டி அடிக்கிறேன். இங்கே என்ன போட்டியாக நடந்துட்டு இருக்குது இல்லை கேட்குறேன். அது சில பேருக்கு புரியலை. நம்மளுக்குன்னு இருக்கிறது அந்த ஒரு வாழ்க்கை. அந்த ஒரு வாழ்க்கையும் சந்தோஷமாக இல்லைன்னா அதுக்கு காரணம் கண்டிப்பாக நம்ம தான். இப்போ என் வாழ்க்கை இருக்குது, என் வாழ்க்கை ஹாப்பியாக இல்லைன்னா அதுக்கு காரணம் யாராக இருப்பா? கண்டிப்பாக நானும் தானே ஒரு காரணமாக இருப்பேன். கணவன் மனைவி இருவருமே முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகணுமோ அந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை ரொம்ப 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 அற்புதமாக இருக்கும். அது இப்போ உள்ளவங்களுக்கு சில பேருக்கு புரியறதில்ல. அப்படியே வீம்புக்குன்னு நிற்கிறாங்க. ரொம்ப சண்டையாக கொஞ்சம் பேசி நமக்குள்ளே என்ன ப்ராப்ளம் இருக்குது அதை பேசி, உன் மேலே தப்பு இருக்கா, என் மேலே தப்பு இருக்கா, சரி நம்ம மாற்றிப்போம், நம்ம புதுசாக இன்னொரு வாழ்க்கையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்லாம் கிடையாது. நான் பண்ணுற தப்பா, நீ அப்படி பண்ண தானே நான் இப்படி பண்ணேன், நீ இப்படி பண்ண நான் அப்படி பண்ணேன்னு சொல்லி திரும்ப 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 அந்த பிரச்சனையை பெருசாக்குறாங்களே தவிர, சரி அதை பேசி முடிச்சுட்டு நம்ம நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவோம்னு சொல்லி யாருமே யோசிக்கிறதே கிடையாது. இது வந்து இந்த ரன்னிங் ரேஸில் ஓடுற மாதிரி தான் கணவன் மனைவி ஓடிட்டு இருக்காங்க. நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டு ஜெயிக்கிறதுல என்னங்க வாழ்க்கை? அமைதியாக போனால் அதில் இருக்குது அந்த குடும்ப வாழ்க்கைக்கான சுகமே அதில் தான் இருக்குது. இப்போ இந்த வயலின், கிட்டார், வீணை இதெல்லாம் எடுத்துக்கோங்களேன். அதிலலாம் அந்த நரம்பெல்லாம் ரெண்டு பக்கமும் டைட் பண்ணி வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் கரெக்டான அளவில் தான் டைட் பண்ணி வைப்பாங்க. ரொம்ப டைட் பண்ணுறாங்க, ரெண்டு பக்கமும் ரொம்ப ரொம்ப டைட் பண்ணிட்டு அவங்க அதை நம்ம மீட்டும் போது பார்த்திங்கன்னா கரெக்டான மியூசிக் வராது. அது வந்து ஒரு மாதிரி சத்தம் வந்து இறைச்சலாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு பக்கம் கொஞ்சம் லூஸ் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் கொஞ்சம் டைட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு பக்கம் விட்டு கொடுத்து ஒரு பக்கம் இழுத்து பிடிக்கிறது. அப்படி பண்ணி அந்த அப்புறம் அதை மீட்டும் போது அதுலேருந்து கரெக்டான மியூசிக் வரும். இல்லை அப்படி ரெண்டு பக்கமும் டைட் பண்ணி அவங்க மீட்டினாங்கன்னா மியூசிக்கும் ஒழுங்காக வராது, சீக்கிரமாகவே அந்த நரம்பு வந்து அத்துரும். அதே போல் தான் கணவன் மனைவியும். கணவன் கையில் ஒரு கயிறு, மனைவி கையில் ஒரு கயிறு. நீயா நானாங்கிற போட்டா போட்டி போட்டுட்டு அவங்க இழுத்து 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 அவங்களுக்கு பாலமாக இருக்கிற அந்த கயிறே அத்து போயிடும். அவங்க வாழ்க்கையும் அதோட முடிஞ்சு போயிடுது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கண்டிப்பாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்போ நிறைய பேர் ஒரு சில பேர் திட்டுவீங்க, அட போம்மா நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், பெருசாக பேச வந்துட்டேன், உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும், என் வாழ்க்கை அப்படியா, என் புருஷன் எப்படி பண்ணுறாரு, என் பொண்டாட்டி அப்படி பண்ணுறா. பாருங்க பாருங்க, நாளையிலேருந்து ஒவ்வொருத்தவங்களை பற்றி நான் அதில் ஒவ்வொன்றா போடுறேன்னா, இப்போ ஒரு சில கணவன்மார்களுக்கும் நாளைக்கு நான் வீடியோ போடுவேன், அடுத்த நாள் அவங்க ஒரு சில மனைவிமார்களுக்கு ஏற்ற மாதிரி வீடியோ போடுவேன். அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிற விஷயங்களை கேட்டுக்கிட்டு உங்கள் சைடு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அவ்வளோதான், வாழ்க்கை ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும்.
கடவுள் நம்மளுக்குன்னு கொடுத்துருக்க அந்த ஒரு வாழ்க்கை, இதில் போட்டா போட்டி, பொறாமை, இதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் தூக்கி அப்படியே முதுகு பின்னால் தூக்கி போட்டுட்டு அப்படியே முன்னாடி நடந்து போய்க்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். நிறைய சந்தோஷங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதை நோக்கி போங்க, ஓகேவா? ஸோ வரப்போகிற புது புது வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். புது வருஷத்துலேருந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாளைக்கு புது விதமான வீடியோலேருந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.